வடிகால் வாரிய மேலாண்மை இயக்குனர் அவர்களையும், தலைமையுரை ஆற்றவுள்ள மதிப்பிற்குரிய நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவில் கலந்து கொள்ள
இருக்கின்ற நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தலைமை பொறியாளர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் பிரதிபலிப்பாக செயல்பட்டு வருகின்ற நமது உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
தமிழக அரசு தந்திருக்கு தாய்மாரின் துயர் துடைக்க.
வழங்கப்படுகிறது. திருமதி தீபா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து கூட்டுறவுத்துறையின் சார்பில் திரு செந்தில் அவர்களுக்கு வட்டியில்லா பயிர்க்கடன் ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து மத்திய கால கடன் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான காசோலை திரு காமராஜ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஐந்தாயிரத்திற்கான ஆணை வழங்கும் வழங்கப்படுகிறது திரு எஸ் மாணிக்கம் அவர்களை. தொடர்ந்து தோட்டக்கலைத்துறையின் சார்பில், தொடர்ந்து வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் வேளாண்மை துணை இயந்திரமாக்கல் மலை தூவான் முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூறு ஆயிரம் மதிப்பீட்டிலான ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான மகளிர் சுய உதவி குழு ஆயிரம் ரூபாய்க்கான ஆணை செல்வி ஜோஷிதா. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டை திரு சீனிவாசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு நிமிஷம். அதற்கு நன்றியுரை வழங்கிடுமாறு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேற்பார்வை பொறியாளர் அவர்களை அன்பு ஆயிரம் ரூபாய்க்கான ஆணை செல்வி ஜோஷிதா.
பொருட்டி ஒரு வணக்க பாடலுடன் தொடங்குகிறோம். வந்தனமையா வந்தனம்.
அம்மா மாறே அமர வேணும், அன்போட வாழ்க வேணும்.
ஐயா மாறே அமர வேணும் அன்போடு வீசுங்க வெத்தல இருந்தா போடுங்க.
வீசு இருந்தா வீசுங்க, வெத்தல இருந்தா.
ஐயா வந்தானா வந்தா சங்கான் வந்தானா.
வந்தானையா.
வந்தானா வந்த சனா குந்தானா வந்த சனா குந்தானா. தாண்டி நான் சொல்ல வந்தேன்.
ஆனா இது வந்து வந்திருக்கிறவங்களுக்கு முதற்கண் முதல் வணக்கம்.
ஆ, வணக்கம்.
ஆமா,
பள்ளிக்கூடத்துல போனா டீச்சர் வாத்தியார் உங்களுக்கு முதல் வணக்கம் சொல்ற மாதிரி சொல்ல போறீங்க.
அடுத்தது பாருங்க, நலத்திட்டங்கள் பத்தி ஒரு அருமையான பாடல்.
ஆ, சரிங்க.
உரிமை திட்டம் அது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் நலத்திட்டம் தேடி வந்திருக்கு மகத்தான மருத்துவ திட்டம் தான் வாசல் தேடி.
மூன்று கூட்டு குடிநீர் திட்டங்கள் ரூபாய் ஐயாயிரம் கோடி மதிப்பீட்டில் அறுபது லட்சம் மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே முன்னூற்றி ஐம்பது எம்எல்டி குடிநீர் வழங்குகின்ற வகையிலே திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த வகையிலே அருகிலுள்ள சேலம் மாவட்டத்திலே இளம்பிள்ளை கூட்டு குடிநீர் திட்டத்தினை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்திலே திறந்து வைத்தார்கள். அதேபோன்று ஏற்காடு கூட்டு குடிநீர் திட்டம், அதேபோன்று ராசிபுரம் எடப்பாடி கூட்டு குடிநீர் திட்டம் மறுசீரமைப்பு போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் ஆலாம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்தினை மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் சமீபத்திலே திறந்து வைத்து அந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சீரான குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று நாமக்கல் மாவட்டத்திலே ஆட்டோ நகர் கூட்டு குடிநீர் திட்டம் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. நாமக்கல் நகராட்சிக்கு கூட்டு குடிநீர் திட்டம் குடிநீர் அபிவிருத்தி திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் நாற்பத்தேழு கூட்டு குடிநீர் திட்டங்கள் இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவிலே ரெண்டு கோடி மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே ஆயிரத்தி முந்நூறு எம்எல்டி குடிநீர் வழங்குகின்ற வகையிலே ஒப்புதல் அளிக்கப்பட்டு பல்வேறு நிலைகளிலே செயலாக்கத்தில் இருக்கின்றன. அந்த வகையில்தான் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் இன்றைய தினம் எட்நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே ஐந்து புள்ளி எட்டு மூன்று லட்சம் மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே இன்றைய தினம் அடிக்கல் நாட்டப்பட இருக்கின்றது.
கிட்டத்தட்ட நகராட்சி பேரூராட்சி பகுதிகளுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு கூடுதல் நிதி பெற்று பல்வேறு வளர்ச்சி பணிகளை நம்ம நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த நகராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும் நம்ம மாண்பு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட முப்பது புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் கலைஞர் நகர்ப்புறம் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இருநூத்தி ஆறு சாலை பணிகள், நாலு கோடி தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் பூங்கா மேம்பாட்டு பணிகள், ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் நவீன எரிவாயு தகன மேடை அமைக்கும் பணிகள், இருபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட புதிய வார சந்தைகள் அமைக்கும் பணிகள்.
அம்மையார் அவர்கள் இருந்தார், அதற்கு பிறகு அமைச்சராக இருந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த பத்தாண்டு காலத்திலும் சேர்ந்து இந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு அவர்கள் செலவழித்த தொகை பத்தாயிரத்தி ஐநூறு கோடி. நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் இந்த கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்திற்காக வழங்கப்பட்ட தொகை இருபத்தஞ்சாயிரம் கோடியை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் முதலமைச்சர். அதனால் எல்லா புகழும் நாங்கள்லாம் ஒரு கருவிதான், எல்லா புகழும் முதலமைச்சரை தான் சேரும். முதலமைச்சர் இந்த துறையினுடைய அமைச்சராக மேயராக இருக்கிறோம். இப்போது கூடுதலாக இன்னும் ஓராண்டு காலத்தில் மேற்கொண்டு பதினஞ்சாயிரம் கோடிக்கு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வைகை நீராதாரமாக கொண்டு திண்டுக்கல் நிலக்கோட்டை பகுதிகளுக்கும், அதே போல இங்கு இப்போது கூட சொன்னார்களே எங்களுக்கு மோகனூர் பகுதிக்கு தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி எந்தெந்த பகுதி விடுபட்டிருக்கிறதோ அந்த பகுதியெல்லாம் இணைத்து புதிய கூட்டு குடிநீர் திட்டம் விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு ஒன்பதாயிரம் கோடி செலவிலே ஒரு புதிய கூட்டு குடிநீர் திட்டம் காவிரியை நீராதாரமாக கொண்டு அது ஒரு திட்டம் இப்போது அது நடைமுறையிலே வர இருக்கிறது. நான் சொல்கிறது மூன்றாண்டு காலத்திலேயே இந்த குடிநீர் வடிகால் வாரியத்திற்காக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவிற்கு நம்முடைய முதலமைச்சர் அனுமதி தந்திருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த குடிநீர் வடிகாக்கப்பட்டதின் காரணமாக ஐநூத்தி நாற்பத்தி நாலு இடங்களில் தமிழ்நாட்டிலே கிணறுகள் அமைத்து நாலரை கோடி மக்களுக்கு இந்த குடிநீரை கிராமங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் வீதமும் நகரங்களுக்கு நூத்தி பத்து நூத்தி முப்பது லிட்டர் வீதமும் கொடுக்கிறோம். ஒரு சில இடங்களில எல்லாரும் சொன்னது போல குழாய்கள் அமைத்து நாற்பது வருடம் முப்பது வருடம் ஆகிவிட்ட காரணத்தால் குழாய்கள் பழுதுபட்டு விட்டன. குழாய்களை மாற்ற பணியும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற குழாய்களுடைய தரம் வேறு, அன்றைக்கு இருக்கிற குழாய்களுடைய தரம் வேறு. இன்றைக்கு இருக்கிற குழாயினுடைய தரம் ஒரு நீண்ட காலம் வரும். அன்றைக்கு இருக்கிற குழாய்கள் பழுதுபட்டிருக்கிற நிலையிலே டெக்னாலஜி இன்றைக்கு அதிகமாக வந்திருக்கிறது குழாய்களிலே. எனவேதான் பழுதுபட்ட குழாயையும் நாங்கள் சரி செய்ய வேண்டும், புதிய கூட்டு குடிநீர் திட்டமும் உருவாக்க வேண்டும். அந்த பணியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, சரி இருக்கிற தண்ணீரெல்லாம் எடுத்துவிட்டு இந்த தண்ணி நாளைக்கு வருங்கால சமுதாயத்திற்கு தண்ணீர் வர வேண்டும் அல்லவா, அதற்கு ஒரு நேரம். இப்போது உங்களிடம் நூறு லிட்டர் செலவு செய்தால் அதில் இப்போ மிச்சம் போகிறது வெறும் பத்து லிட்டர் மட்டும்தான் வீணாக போகும். பாக்கி தொண்ணூறு லிட்டர் மறுபடியும் அதை சுத்தம் செய்யலாம். அந்த சுத்தம் செய்து மறுபடியும் நீர் ஆதாரங்களை பெருக்குகிற பணியையும் இந்த துறை செய்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கு மறு சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து கொண்டு வந்திருக்கிறது.
அதோடு மட்டுமல்ல, பாதாள சாக்கடை திட்டத்தையும் இந்த துறையிலே செய்து கொண்டிருக்கிறோம். சாக்கடைகளை இப்போது நகராட்சி துறையின் சார்பாக ஒரு புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இனிமேல் சாலைகள் போட்டால் இருபுறமும் வாய்க்கால்கள் கட்டி மழைநீர் வடிகால் வருவதற்கும் சாக்கடைகள் போவதற்கும் அமைத்து அதையும் சேர்த்து சாலைகளை அகலப்படுத்தி அதையும் ஒட்டி கொண்டு சேர்க்கிற பணியாக சென்னையிலே செய்வதை போல இனி எங்கு செய்தாலும் அப்படித்தான் சாலைகள் போட வேண்டும் என்று புதிய ஒரு முறையை கடைபிடிக்க இருக்கிறோம். எனவே குடிநீரை கொண்டு வந்து தருகிறோம். அந்த குடிநீரை சுத்தப்படுத்தி மீண்டும் நீர் ஆதாரங்களுக்கு தருகிறோம். சென்னையிலே சுத்தப்படுத்த நீரை தொழிற்சாலைகளுக்கு தந்து தாவரங்களுக்கு வருவதற்காக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நீரை வீணாக்காமல் தொடர்ந்து மறுபடியும் அதை பயன்பாட்டிற்கு கொண்டிருக்கிற அந்த பணியை இந்த துறை செய்து கொண்டிருக்கிறது.